அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தேழு. அவா அறுத்தல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். முந்நூற்று அறுபத்தொன்று அவாவென்ப எல்லா உயிர்க்குமெஞ் ஞான்றுந் தவாஅப் பிறப்பீனும் வித்து. ஆசையென்பது அனைத்து உயிர்களுக்கும் எந்நாளும் தவறாது துன்பம் விளைவிக்கும் விதையாகும். முந்நூற்று அறுபத்திரண்டு வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது. வேண்டாமை வேண்ட வரும். விரும்புவதாயின் விரும்புக துன்பம் தோன்றாமையை. விரும்பாமையை விரும்பினால் அது நடக்கும். முந்நூற்று அறுபத்து மூன்று வேண்டாமை யன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதொப்ப தில். விரும்பாமை போன்ற சிறந்த செல்வம் இவ்வுலகிலில்லை. வேறெங்கும் நிகரானதும் இல்லை. முந்நூற்று அறுபத்து நான்கு தூய்மை என்ப தவாவின்மை மற்றது. வாய்மை வேண்ட வரும். ஆசைகளைத் துறப்பதே மனத்தூய்மையாகும் அது உண்மையை விரும்பிட உண்டாகும். முந்நூற்று அறுபத்தைந்து அற்றவ ரென்பார் அவாவற்றார் மற்றையார். அற்றாக அற்ற திலர். துறந்தவரென்பவர் ஆசைகளைத் துறந்தவரே மற்றவர்கள் முற்றிலுமாக ஆசைகளைத் துறந்தவரில்லை. முந்நூற்று அறுபத்தாறு அஞ்சுவ தோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்ப தோறும் அவா. பயப்படத் தகுந்தது அறமாகும் ஒருவனை ஏமாற்றுவது அனைத்தும் ஆசையே. முந்நூற்று அறுபத்தேழு அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினை தான்வேண்டு மாற்றான் வரும். ஆசைகளை முழுவதுமாகத் துறந்தால் கெடாமைக்குரிய செயல் தான்விரும்பியவழி வந்து சேரும். முந்நூற்று அறுபத்தெட்டு அவாவில்லார்க் கில்லாகுந் துன்பமஃ துண்டேல் தவாஅது மேன்மேல் வரும். ஆசையற்றவருக்கு துன்பம் இல்லை ஆசை ஏற்பட துன்பங்கள் தொடர்ந்து இடைவிடாது வரும். முந்நூற்று அறுபத்தொன்பது இன்பம் இடையறா தீண்டும் அவாவென்னுந் துன்பத்துள் துன்பங் கெடின். துன்பத்துள் பெருந்துன்பமாகிய ஆசை இல்லாவிடில் இன்பம் இவ்வுலகில் இடைவிடாது வரும். முந்நூற்று எழுபது ஆறா இயற்கை அவாநீப்பின் அந்நிலையே பேறா இயற்கை தரும். தணியாத இயல்புடைய ஆசையை விலக்கினால் அந்நிலைமையே நிலையான இயல்பைத்தரும்.
நன்றி.
மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.